அமேசான் மழைக்காடுகளை பற்றிய பிரமிக்க வைக்கும் தகவல்கள். அமேசான் மழைக்காடு என்பது தென் அமெரிக்காவின் அமேசான் ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ள ஒரு பெரிய மழைக்காடு. அமேசானியா அல்லது அமேசான் படுகை என்று அழைக்கப்படும் இதன் பரப்பளவு 7 மில்லியன் சதுர கிலோமீட்டர்களாகும். இதில் காடு மட்டும் 5.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர். மேலும் இது 9 நாடுகளில் பரவியுள்ளது. அந்நாடுகளில் Brazil, Colombia, Peru, Venezuela, Ecuador, Guyana, Bolivia, Suriname, French Guiana ஆகியனவாகும். இவற்றில் 4 நாடுகளில் உள்ள அமேசானாஸ் என்ற மாநிலங்கள் இக்காட்டின் காரணமாகவே ஏற்பட்டது.
tamilvoice.com.
Oxygen உலகின் மொத்த ஆக்சிஜன் தயாரிப்பில் 20% அமேசான் மழைக்காடுகளில் இருக்கும் மரங்களின் மூலமாக தான் வெளிவருகிறது. தலைகீழ் முன்னொரு காலத்தில் இப்போது ஓடிக்கொண்டிருக்கும் திசைக்கு நேர்மாறாக கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி ஓடிக்கொண்டிருந்ததாம் அமேசான் நதி. உலகில் பாதி உலகில் உள்ள மழைக்காடுகளில் பாதி அளவுக்கு மேல் அமேசான் மழைக்காடுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. கண்ணீர் குடிக்கும் பூச்சி. அமேசானிய வண்ணத்து பூச்சிகள் ஆமைகளின் கண்ணீரை குடிக்கின்ற பழக்கம் கொண்டிருக்கின்றன. அமேசான் நதிக்கு கீழே ஒரு நதி. பிரேசிலில் அமேசான் நதிக்கு கீழே ஒரு நதி 4 கிலோமீட்டர் தூரம் ஓடுகிறது. இதில் ஆச்சரியம் என்னவெனில் இது 100 மடங்கு அகலமானது என கூறப்படுகிறது. அமேசானுக்கு உதவிய நார்வே. கடந்த 2008ஆம் ஆண்டு நார்வே 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை அமேசான் மழைக்காடுகளை பாதுகாக்க கொடுத்தது. நீர் வெளியேற்றம். உலகின் மற்ற நதிகளை விட 5 மடங்கு அதிகமான அளவு நீரை வெளியேற்றுகிறது அமேசான் நதி.
tamilvoice.com.
பெரிய நகர். பெருவில் இருக்கும் இக்விடோஸ்தான் உலகிலேயே பெரிய நகரம். சாலைகளால் இந்த நகரை தொடர்பு கொள்வது இயலாத காரியம். இது அடர்ந்த அமேசான் மலை காட்டுக்குள் இருக்கிறது. இங்கு 4 லட்சம் பேர் வாழ்ந்து வருகிறார்கள். பாலம் இல்லை. அமேசான் நதிக்கு இடையே ஒரு பாலம் கூட இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உயிரினங்கள்.
உலகில் வாழும் உயிரின வகைகளில் 10ல் 1 பங்கு அமேசான் மழைக்காடுகளில் வாழ்வதாக கண்டறியப்பட்டுள்ளது.
tamilvoice.com.
2.5 million பூச்சி இனங்கள், 10,000த்திற்கும் அதிகமான தாவர வகைகள், ஏறத்தாழ 2000த்திற்கும் மேற்பட்ட பறவை வகைகள் மற்றும் பாலூட்டிகளுக்கு அமேசான் மழைக்காடுகள் தான் தாயகமாக விளங்குகிறது. பறவைகள். உலகில் உள்ள அனைத்து பறவைகளில் 5ல் 1 அமேசான் மழைக்காடுகளில் வசிக்கின்றன.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.